என்னடி தங்கம், என்ன பண்ற?
அப்பாவும் பொண்ணும் என்ன பேசுறீங்க?
என்ன பண்ற தங்கம்? என்ன பண்றீங்க? என்ன பண்ற?
மனசே கஷ்டமா இருக்குது இந்த ரோஸ் எல்லாம் பார்த்தா. ஆனால் ஒரு அஞ்சாறு மொட்டு இருக்குது எல்லாத்துலேயுமே, தெரியுதா?
Hi friends.
Friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோ, அதாவது நாங்கள் ஃபூஃபூ செஞ்ச வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, மரவள்ளி கிழங்கு சாப்பிடக்கூடாது, இது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணீங்க.
குணா வந்து சாப்பிடவே இல்லை, கொஞ்சம் டெஸ்ட் பண்ண, அவ்வளோதான்.
நான் வந்து எந்த ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா நான் பெரியவங்களை கேட்காம சாப்பிட மாட்டேன். நான் டாக்டர்கிட்டே நான் கேட்டு தான் வந்து எது சாப்பிடணும், எல்லாம் சாப்பிட்லாம். ஆனால் காஃபி, டீ, ஐஸ்கிரீம் இதெல்லாம் எப்படின்னா ஒரு முறை சாப்பிட்டுக்கலாம், அடிக்கடி சாப்பிட. அவங்க வந்து சில விஷயம் என்கிட்ட சொன்னாங்க. இருந்தாலும் வீட்டில் பெரியவங்க சொல்கிறத கேட்டு தான் நான் எப்பவுமே சாப்பிடுவேன். அவங்க கேட்காம நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். அவங்களும் எனக்கு எப்பவுமே சொல்லிடுவாங்க எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது சொல்லிட்டு. ஃபூஃபு செய்யணும், புது டிஷ்ஷாக இருக்குது அது செய்யணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மரவள்ளி கிழங்கு ட்ரை பண்ணோம். அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா தீனா தான் சாப்பிட்டாங்க. நான் கையில் எடுக்கும்போதே தெரிஞ்சிருக்கும் நான் எந்த அளவு எடுத்தேன்னு. அது வீடியோல அந்த அளவு கவர் ஆகல. அவ்வளோ திமோன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருப்பேன். அதை தான் டேஸ்ட் பார்த்தேன் நான்.
ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு, ஆனால் அதிகமாக சாப்பிட முடியல, ரொம்ப சாப்பிட முடியாது.
நான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சாப்பிடல. ஆனால் வந்து என்னால் அந்த டைம் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண முடியல. சரி வீடியோவில் நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். சரி விடுங்க. இன்னைக்கு இந்த விளாக்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விண்ணழகி பாப்பாவுடைய
குட்டி பாப்பாவை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒன் சைடாக படுக்க ஆரம்பிச்சாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கவுந்தடிச்சு படுக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாப்பா கவுர ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சொல்றதுன்னா பார்க்கும்போதே க்யூட்டாக இருக்குது. அவர் கவுந்தடிச்சு படுக்கும்போது கத்துறதும். ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. அவங்களே பார்த்தீங்கன்னா கவுந்தடிச்சு படுப்பாங்க, எழுந்திருப்பாங்க. திருப்பிலாம் கூட தேவையில்ல, கவுந்தடிச்சு படுக்கிற அவரே திரும்பிக்கிறா. அதனால இன்னைக்கு பாப்பா எப்படி கவுந்தடிச்சு படுக்கிறான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல எங்களால். இருந்தாலும் பார்ப்போம் எந்த டைம் கவுந்தடிச்சு படுக்கிறான்னு பார்த்து அந்த டைம்ல வீடியோ எடுக்க வேண்டியதுதான்.
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
பார்க்கலாமா?
என்னடி என்னடி தங்கம், என்ன பண்ற?
அப்பாவும் பொண்ணும் என்ன பேசுறீங்க?
என்ன பண்ற தங்கம்? என்ன பண்றீங்க? என்ன பண்ற? ஆ, அம்மா எங்க? அம்மா எங்க? ஆ, என்ன பேசுற? ஆ, என்னடி தங்கம்? முத்த கொடு, முத்த கொடு, முத்த கொடு, முத்த கொடு, முத்த கொடு.
விண்ணழகி பாப்பா,
குட்டி என்ன? ஆ? கோவம் வந்து. ஆ ஆ.
விண்ணழகி பாப்பா,
ம் ம் ஆ, சவுண்டு பத்தியா இல்லையா?
ஐயோ, ஏய், அவர் அடிச்சிடுவாரு அவரு. ஏ சரி, நீங்கள் எப்போ கவுந்தடிச்சு படுப்பீங்க?
என்ன, உனக்காக எல்லாம் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. ஆ,
அவகிட்ட பேசுப்பா.
முன்னாடி பட்டு முன்னாடி தங்கம். ஆ ஆ ம்.
விக்கல் வேற வந்துடுச்சு.
விக்கல் டிஸ்டர்ப் ஆகுது அவரு. விக்கல் டிஸ்டர்பா இருக்குது அடிபட்டு. Good good good.
இப்படிதான் இப்படிதான் கவுந்தடிச்சு படு. ட்ரை பண்றாரு, இப்படிதான் ட்ரை பண்ணுவாரு அவரு.
வாயெல்லாம் கட்சின்னு தான் ட்ரை பண்ணுவாரு.
ஐயோ, ட்ரை பண்றாரு அவரு.
டேய், வா வா வா.
சரி சரி, கொஞ்சம் கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ், அவளும் கவுந்தடிச்சு படுப்பான்னு பார்த்தா நல்லா தூங்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ். எங்களை நல்லா ஏமாத்திட்டாரு இன்னைக்கு. நல்லா என் கூட பேசிட்டு தூங்குறா அவ மட்டும். தீனா
ஒரு படத்துல என்னது போய் பரீட்சையில உட்காந்தோடனே தூக்கம் வந்துரும் பாரு, அது மாதிரி பாப்பா படுது. ஆ
கவுந்தடிச்சு படுப்பான்னு பார்த்தா தூங்கிட்டா நல்லா.
ஐயோ,
அவளும் ட்ரை பண்ணா ஃப்ரெண்ட்ஸ் கவுந்தடிச்சு படுக்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தூக்கம் வந்துச்சு போல். காலையில் 4 மணிக்கே எழுந்துட்டா அவ. அதனால பார்த்தீங்கன்னா எழுந்த உடனே எத்தனை தடவை தீனா கவுந்தடிச்சு படுத்துருப்பா?
நிறைய டைம்.
தீனாவே பார்த்தீங்கன்னா இதுதான் டைமு, நம்ம அதை ஷூட் பண்ணிடலாம் பாப்பா அப்படி படுக்கிறது அப்படி சொல்லிட்டு தான் கிளம்புனோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவ வந்து
டயர்டாயிடுச்சுல, தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ் அவ. ஸோ இது வந்து பாப்பா பற்றியா நம்மளை ஏமாத்திட்டா.
சரி ஓகே, நம்ம போய் சாப்பிடலாம், பசிக்குது குணா.
டிஃபன் செஞ்சுட்டா சாப்பிட்லாம். இருந்தாலும் பாப்பா கவுந்தடிச்சு படுத்து எப்படியாவது எடுத்துடணும் தீனா. நம்ம
ம், சரி வா, சாப்பிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம்.
காலை டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி சட்னி, சட்னி இல்லை இட்லி சாம்பார். எனக்கு சட்னி ஞாபகமே இருக்குது, சட்னி செஞ்சு செஞ்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக சாம்பார் செஞ்சுட்டேன். இட்லி சாம்பார். இன்னைக்கு பாப்பா பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து நாங்களும் ட்ரை பண்ணிட்டோம் அவ கவுந்தடிச்சு படுக்கிறத எடுக்க. அவள் படுக்கும்போது எங்களால் எடுக்க முடியல, நாங்கள் எடுக்கும்போது அவள் படுக்க மாட்றா, அவள் நல்லா தூங்கிட்டா. அதனால எனக்கு காலையிலேருந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவனும் டயர்டு நானும் டயர்டு. அதனால பசி எடுத்துக்கிச்சு எனக்கு. எப்பயுமே அவர் தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சாப்பிடுவார். இன்னைக்கு எனக்கு ரொம்ப பசின்றதுனால நான் சாப்பிட போகிறேன். அடுத்து நீ சாப்பிட்டுக்கோ, போயிட்டு நான் சாப்பிட போகிறேன்.
ம்.
இந்த ரோஸ் செடி வேற மனசை கஷ்டப்படுத்துகிற மாரி இருக்குது.
ஏன்?
இது ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பார்த்துக்கலாம். வீட்டுக்கே அந்த ஒரு செடி தான் இருக்குது அழகா. இதை பார்த்துக்கலான்னு பார்த்தா வேற அந்த செடியில் பூச்சிலாம் அடிச்சிட்டு தெரியுதா?
பூச்சா இருக்கு.
ம் குட்டி குட்டியாக இலைலாம் இதுவாகுது, ஏன்னு தெரியல. குட்டி குட்டியாக க்ரோத் இல்லை.
ம். போய் பூ ஆனால் நிறைய வச்சிருக்கேன்.
இது எவ்வளோ பெரிய பூவே பாரு, எவ்வளோ பெருசு பூக்கும், குட்டி குட்டியாக இருக்குது பாரு, தெரியுதா?
ம்.
நான் தலையில் வச்சு நம்பர் காலைல பறிச்சு ஒன்று.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், பெருசு பெருசாக பூக்கும் ரோஸ் செடியெலாம், ஆனால் சின்ன சின்னதாக பூக்குது, பூச்சி அரிச்ச மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து என்ன மாதிரி உரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு எதுவும் தெரியல என்ன பண்ணலான்னு, மனசே கஷ்டமாக இருக்குது இந்த ரோஸ் எல்லாம் பார்த்தா. ஆனால் ஒரு 5-6 மொட்டு இருக்குது எல்லாத்துலேயுமே, தெரியுதா?
ம்.
நானும் தண்ணி ஊற்றுறேன் ஊற்றுறேன்.
அதேமாரி மண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நோண்டிட்டு இருக்கு.
கோழி தீனா,
அதெல்லாம் வந்து மண்ணை அனுப்பிச்சி விடணும்.
கோழி சீர்ச்சிட்டு மண்ணெல்லாம் வந்து, அதனால தான் இப்படி இருக்குது.
ம்.
மதிய டைமில் தண்ணி ஊற்றக்கூடாதுன்னுவாங்க. அந்த அனலில் வந்து தண்ணி ஊற்றினா செடி செத்துருன்னுவாங்க.
ஆமாம்.
அதனால தான் காலங்காட்டும் ஊற்றுறேன். அது எங்கே வளர மாட்டுது, ரோஸும் ஒழுங்காக பூக்க மாட்டுது. விண்ணழகி பாப்பா வேற எழுந்துட்டான்னு தெரியல, எழுந்தாதான் எதா இருந்தாலும்.
வா.
உங்ககிட்ட காட்டலான்னு ஆசையாக இருக்குது அவள் கவுந்தடிச்சு படுக்கிறது. அதனால தான் வீடியோவே எடுக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணோம். கடைசியில் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று சொல்கிற மாரி அவள் தூங்கிட்டான்.
சரி வா, போய் ஏந்துட்டாலாம் பார்ப்போம் வா.
ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லாவே கவுருவா. ஆனால் இன்றைக்கி நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்னு தெரிஞ்சிங்கன்னா அவர் வேணும்னே பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணுறாரு, திட்டம் போட்டு பண்ணுறாரு விண்ணழகி. நைட் டைம் பார்த்தீங்கன்னா பாப்பா தூங்குனா கவுந்தடிச்சு படுக்க ஆரம்பிச்சான். ஆனால் நைட் டைமும் கவுந்தடிச்சு படுப்பான்னு எனக்கு தெரியாது. நைட்டு ஒரு 12 மணிக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏந்து பார்க்குறேன், பாப்பா பேனு கவுந்தடிச்சு பத்துனுக்குறா, கவுந்தடிச்சு படுத்து தூங்கின்னு இருக்கான். என்னை பார்த்து என்னடா பாப்பா இப்படி தூங்குறான், ஒன்றுமே புரியல. நம்ம மூச்சிட்டு இருக்கும்போது, அதாவது பகலில் தான் அவன் கவுந்தடிச்சு படுக்கிறா, ரிட்டன் வந்து இப்படி படுத்துக்கிறா அப்படின்னு நினச்சேன். ஆனால் நைட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கவுந்தடிச்சு தூங்க ஆரம்பிச்சிட்டா. 2 நாளாக தூங்குறா. நேற்று பார்த்தீங்கன்னா தீனா என்னை எழுப்பி காட்டுறாரு. அவர் பார்க்கல, அன்றைக்கி ஒர்க் போயிட்டாரு. அப்போ நான் மட்டும் தான் பார்த்தேன் கவுந்தடிச்சு படுக்கிறத. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தீனா என்னை எழுப்பி காட்டுறாரு, அங்கே போய் பாப்பா எப்படி படுத்துருக்காரு, நீ இன்னைக்கு தான் பார்க்குறியா, நான் நேற்றே பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் என்ன பண்ணிடுறேன்னா, அவங்க கவுந்தடிச்சு தூங்குறாள் அந்த டைம் பார்த்தீங்கன்னா அவளை இப்படி திருப்பி படுக்க வச்சிருவேன். ஏன்னா ஒரு பயம்தான், இன்னும் தலையை தூக்க தெரியல, இன்னும் தலை வந்து நிற்கலை இல்லையா, அதனால மூஞ்சி போய் முன்னாடி இடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் சைடாக தான் தலை இருக்குது, இருந்தாலும் ஒரு பயம் மூச்சு முட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கவுந்தடிச்சு படுத்தா நிமித்தி விட்டுருவான். நான் என்ன பண்ணேன், பெட்டில் இருக்கவே ஒழுங்காக கவுந்தடிச்சு படுக்க மாட்டேறா அப்படின்னு சொல்லிட்டு தரையில் போட்டேன். தரையில் என்ன பண்ணுறான்னா, தரை வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு தரை தான், அதில் வந்து டவல் போட்டு காட்டன் துணி போட்டு படுக்க வைப்போம். அந்த காட்டன் துணியை தள்ளி அவள் அந்த சைடு உருண்டு போய் கவுந்தடிச்சு படுத்து டங்கு டங்குன்னு மண்டையில இடிச்சுக்கிறா. அதனால தான் நாங்கள் தரையில் போட மாட்டோம், பெட்லேயே போட்டுக்கிறோம், பரவாயில்ல பெட்லேயே கவுந்தடிச்சு படுக்கட்டுன்னு. பாப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவுந்தடிச்சு படுத்தது எதுனா பெட்டில் தான், பெட்லேயே பழகிட்டா, அதனால தரையெல்லாம் போடல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா படுப்பான்னு பார்த்தோம், ஆனால் படுக்கல. கண்டிப்பாக அவள் என்னைக்கு கவுந்தடிச்சு படுக்கிறான்னு பார்த்து உடனே நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணி உங்களுக்கு காட்டுவோம். உங்களுக்கு காட்டணும்னு ஆசையாக இருந்தால் அது இன்றைக்கி நடக்கலை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பாப்பா கவுந்தடிச்சு படுக்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பாய்.